kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட்ஸையும் கொடுங்க. யூஸ்வலாக ஒவ்வொரு navaratri க்கும் நான் ரொம்ப உற்சாகமாக இருப்பேன். ஏன்னா navaratri எனக்கு பெரிய கொண்டாட்டம். அதே மாதிரி தீபாவளி. தீபாவளினா நான் கிளம்பி விருந்தாவனத்துக்கு போயிடுவேன். ஃபுல்லாக விருந்தாவனத்துலேருந்து கிருஷ்ணன் நடந்த அந்த மண்ணில் நானும் வந்து உட்காந்து தொட்டு கும்பிட்டு, ஏன் மணலில் உருண்டுன்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி வந்து அவர் ஸ்பரிசம் பட்ட அந்த மரத்தெல்லாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப ஏகாந்தமாக, எனக்கு கும்பலோடு போகிறத விட தனியாக நான் போய் தனிப்பட்ட முறையில் அப்படியே போய் மரத்தடியில் உட்காந்துருப்பேன். எத்தனை மணி நேரம் போகுதுன்னு கூட எனக்கு தெரியாது. அப்படி வந்து அதை நான் என்ஜாய் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஊர் வந்து விருந்தாவன். அதுக்கப்புறம் வந்து navaratri னா கண்டிப்பாக என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் கிளம்பி இங்கேருந்து முதல்ல ஸ்ருங்கேரி போவேன். ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து இங்கே நம்ம வெங்கடாஜலபதி கோயிலில் ஆரம்பிப்பேன். அலமேல் மங்கா தாயாரை பார்த்துட்டு இங்கேயே நமக்கு டி நகரில் ஸ்ருங்கேரியோடைய சாரதாம்பாள் கோயில் இருக்குது. அங்கே நமஸ்காரம் பண்ணிவிட்டு அன்றைக்கி அங்கே மத்தியானம் லஞ்ச் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே காரில் கிளம்பி ஸ்ருங்கேரி போவேன். ஸ்ருங்கேரி போயிட்டு ஸ்ருங்கேரியில் சாரதாம்பாளில் நான் நல்லா வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர் வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் நேராக அன்னபூர்ணேஸ்வரி கிட்ட வந்து, ஹொரநாடு அன்னபூர்ணேஸ்வரின்னு பேர். அங்கே வந்து எனக்கு எல்லாரையுமே நல்லா தெரியும். இருந்தாலும் குங்குமார்ச்சனை வாங்கிக்கணும். குங்குமார்ச்சனை டிக்கெட்டு ஒரு ஏழு டிக்கெட் வாங்கிடுவேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் போய் குங்குமார்ச்சனை கொடுத்தா பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் உள்ளே உட்காரலாம். நம்ம விஐபியாக போனால் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் தரிசனம் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் குங்குமார்ச்சனை பண்ணும்போது அங்கேயே உட்காந்துருக்கலாம். இப்படி போயிட்டு அதை கொடுத்து நல்லா ஒரு பாஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு மறுபடியும் எந்திரிச்சு போய் வருவேன். அந்த பூஜாரிக்கே என்னை இப்படியே பார்ப்பாரு, பாரு இந்த பொம்பளை இப்படி பண்ணுதுன்னு. ஆனால் நான் எதை பற்றியும் கவலை மாட்டேன். என் தாயார் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஸோ அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். அதுக்கப்புறமா அங்கேருந்து நேராக கிளம்பி உடுப்பி கிருஷ்ணர்கிட்ட வருவேன், அவரை தரிசிப்பேன். அங்கேருந்து ஆன் the வேல வந்து அப்படியே வந்து ராஜராஜேஸ்வரி, பெங்களூரில் ராஜராஜேஸ்வரி ரொம்ப அழகாக இருக்கும். அவங்கள பார்த்துட்டு நேராக மைசூர். மைசூர் வந்து சாமுண்டேஸ்வரி, மேல்கோட்டை பெருமாள், எங்களுடைய ஹைகிரீவ பெருமாள், என்னுடைய ஆச்சாரியர் எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக திருப்பதிக்கு வந்து அலமேலுமங்கா தாயாரை பார்த்துட்டு மலை மேலே போக மாட்டேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து கூட்டம் பயங்கரமாக இருக்கும். அதனால் கீழே அலமேலுமங்கா தாயாரை பார்த்துட்டு கடைசி நாளில் நேராக நம்மளுடைய கற்பகாம்பாள் தாயாரை போய் பார்த்து அமோகமாக வெற்றிகரமாக அந்த navaratri யை நான் வந்து முடிப்பேன். ஆனால் இந்த தடவை எதுவுமே எதிர்பாராத விதமாக எங்கள் வீட்டில் வந்து ஒரு நிறைய பிரச்சனை வந்துருச்சு. எங்கள் அக்காவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் அவங்கள தனியாக விட்டுட்டு என்னால் எங்கேயுமே போக முடியல. ஸோ அந்த navaratri ட்ரிப் வந்து இந்த தடவை கேன்சல் ஆகிடுச்சு. தீபாவளிக்கும் என்னால் விருந்தாவன் போக முடியல. தள்ளி ஒன்றாந்தேதிக்கு மேலே தான் போகிறேன். ஸோ நவம்பர் ஃபஸ்ட்டுக்கு மேலே தான் போகிறேன். பட் பரவாயில்ல, போகிறேன், அதுதான் முக்கியம். தீபாவளியில் தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இப்படி இருக்கும்போது யாராவது ஒரு பெரியவங்க ஒரு நல்ல பழுத்த சுமங்கலியை பார்த்து அவங்களுக்கு வந்து புடவை வச்சு கொடுத்துட்டு, ஏன்னா எப்போவுமே navaratri க்கு வந்து எல்லாருக்குமே வந்து புடவை ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு தான் நான் எல்லா ஊருக்குமே போவேன். ஸோ இந்த தடவை யாருக்குமே கொடுக்க முடியலையே, யாராவது ஒருத்தங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அப்படி ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய அந்த தம்பதியர்கள் வந்து இவங்க எல்லாத்தையுமே ஈடுகட்டுற, அதாவது இந்த நான் போகக்கூடிய இந்த க்ஷேத்திரம், இந்த எல்லா கோயிலுக்குமே வந்து ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல தம்பதிகளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு வந்து டிவியில் பட்டிமன்றம்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படியே வந்து மீரா நாகராஜன் அவர்கள் நடத்தக்கூடிய அந்த கல்யாண மாலை பட்டிமன்றம்லாம் கூட ரொம்ப ரசித்து பார்ப்பேன். அப்போ மீரா நாகராஜனுடைய ஃபேஸ் வந்து பாப்பப் ஆச்சு. அவங்க வந்து ஏஎம்ஆர், அதாவது ஏஎம் ராஜகோபால் அண்ணாவை வந்து அவங்க மீட் பண்ணி அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. ஆஹா, இந்த அண்ணா இந்த தம்பதியரை போய் நம்ம பார்க்கலாமே. ஏன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி அவர் வந்து குமுதத்தில் வந்து தொடர்ந்து வந்து இந்த ஜோதிடம் பற்றி குமுதம் ஜோதிடமில் வந்து ரெண்டு பேஜ் எழுதிட்டே வந்தார் காலம். அப்போ நான் ஒரு தடவை அவருக்கு என்னுடைய என்ன சொல்கிறது இந்த ஜாதகத்தை கூட அமுச்சு வச்சுருந்தேன். அவர் எனக்கு அதுக்கு பதிலும் போட்டிருந்தார். அப்புறம் ஒரு தடவை வந்து அவர் கும்பகோணத்துலேயே எங்கேயோ இருக்கும்போது என்னை வர சொல்லியிருந்தார். நான் போய் அவரை பார்க்க வேண்டியது மிஸ் பண்ணிட்டேன், போக முடியல. அதுக்கப்புறம் அவர் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் அவர் எழுதுறதையும் கொஞ்சம் குறைச்சிட்டாரு. ஸோ அப்படியே என்னுடைய வேலை பிஸியில் மறந்துட்டேன். கரெக்டாக அது வந்தோடனே சரி இவர் எப்படியாவது போய் பார்க்கணுன்னு சொல்லி மீராமாவுக்கு ஃபோன் பண்ணி, மீரா மேம் எனக்கு அந்த நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்களும் உடனே நம்பர் கொடுத்தாங்க. அந்த நம்பரை வாங்கி நான் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க சன் தான் எடுத்தார், நரசிம்மன் அவர்கள் ஃபோன் எடுத்தாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி அண்ணாவை எனக்கு பார்க்கணும், navaratri யாக இருக்குது, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். நான் வந்து அம்மாவையும் அவரையும் ரெண்டு பேருமே காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி எனக்கு ஆசீர்வாதம் வேணும், நான் வரலாமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன தாராளமாக வாங்கலேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷம். ஸோ ரெண்டு பேருக்குமே என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன காணிக்கையாக ஒரு வேஷ்டி, அங்கவஸ்திரம், புடவை, ப்ளவுஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே போனேன். அது என்னென்னா பார்சாதி கோயில்கிட்ட அவங்க வீடு இருக்குது. அங்கே போனால் லிஃப்ட் இல்லை, ரெண்டு மாடி. ம் பத்மினி எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோ தெரியாது, எல்லா பாவத்தையும் கழி படிக்கட்டை ஏறுன்னு சொல்லி முக்கி முணங்கி படிக்கட்டை ஏறி முடித்தேன். ஏறி நேராக அவர் வீட்டுக்கு போய் ஜம்முன்னு உட்காந்துருந்தார் அண்ணா. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அவங்களும் நிறைய அட்சதை, கை நிறைய அட்சதை ரெடியாக வச்சுருந்தாங்க. நிறைய அட்சதை போட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு நூற்றி ரெண்டு வயசுக்கு மேலே. ஆனால் நல்லா பேசுகிறாரு, நல்லா ஞாபக சக்தி நல்லா இருக்கணும் அவர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இந்த வயசில் அவர் இவ்வளோ தெம்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக இன்னும் வந்து அவர் ஜாதகம்லாம் பார்த்துட்டு இருக்காராம். ரொம்ப நல்லா பேசினார். கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு சந்தோஷமாக வந்தேன். என் மனசு ரொம்ப நிறைவாக இருந்தது. அந்த ஒரு ஏழு எட்டு கோயிலுக்கு நான் போக முடியலேங்கிற அந்த துக்கம், அந்த ஒரு வேதனை எனக்கு அவரை பார்த்து அந்த தம்பதியர்கிட்ட, அதாவது சாட்சாத் பெருமாள் என்ன சொல்கிறது, மகாலட்சுமி தாயார்ட்ட ஒரு நமஸ்காரம் பண்ணி வாங்கின மாதிரியும், பரமேஸ்வரன் பரமேஸ்வரிகிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கின மாதிரியும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் கிளம்பி வந்தேன். ஆனால் எத்தேச்சியாக நான் படிக்கட்டு ஏறும்போதே மொதல் மாடியிலையும் ஒரு ஃபேமிலி என்னை பார்த்துட்டாங்க. கதவு திறந்து வச்சுருந்தாங்க. மேம் எங்கள் வீட்டு கோலுக்கும் நீங்கள் வந்துட்டு போகணுன்னாங்க. ஸோ அவங்க வீட்டு கோலுக்கும் போயிட்டு அவங்களையும் வந்து பார்த்துட்டு கிளம்பி வந்தேன். ஸோ எனக்கு இது எதுக்காக இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன்னா, பழுத்த தம்பதியர் அதோடைய அருமை என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எழுபது வயசுக்கு மேலே வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லி நம்மளுடைய சயின்ஸ் சொல்லுது. அப்படி இருக்கும்போது ஒரு நூறு வயசு நூறு பிறை கண்ட ஒரு மனிதன், அவருடைய மனைவி எண்பத்தி நாலு பிறை கண்ட ஒரு மனைவி, ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கும்போது அதை பார்க்குறதுக்கும் அவங்கள அவ்வளோ நல்லா அந்த குடும்பம் பார்த்துக்குது. அவங்களுடைய மருமகள், மகன் எல்லாம் அவங்கள அவ்வளோ நல்லா அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு கூட்டு குடும்பம் அமையிறது மிகப்பெரிய ஒரு பிராப்தம், சுகிருதம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து ஜாதகத்தை வந்து நிறைய பேர்ட்ட கொடுக்குறதே பிடிக்காது. எனக்கு அந்த நம்பிக்கையும் கிடையாது. ஏன்னா ஒருத்தருடைய விதியே தன்னுடைய மதியால் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். அந்த மதி வந்து என்னென்னா, நம்ம கடவுளை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இதுதான் என்னுடைய விதி. இப்படி உனக்கு ஒரு உருப்படாத ஒரு தலையெழுத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீ உருப்படியாக அந்த கடவுளை பிடிச்சிக்கிட்டேன்னா அந்த உருப்படாத தலைவிதியை அவரால் மாற்ற முடியும். இது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். அதனாலேயே நான் வந்து ரொம்ப வந்து ஜாதகம் பார்க்க மாட்டேன். நான் எங்கள் வீட்டில் ஏற்கனவே அந்த மாதிரி ஜாதகம் பார்த்து நிறைய பேருக்கு சரியாக நடக்கலை. ஏன்னா ஓஹோன்னு வரப்போகுது அப்படின்னு சொன்ன எங்கள் அக்கா பொண்ணு பதினாறு வயசில் இறந்து போச்சு. இதெல்லாம் நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சில இன்டர்வியூவில் உங்ககிட்ட பேசியிருக்கேன் இதை பற்றி. அதனால் எனக்கு அதில் பெருசாக நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் ஏஎம்ஆர் அவர்களுடைய ஒரு ஜாதகத்துக்கு மேலே, அவர் பார்க்கக்கூடிய ஜோசியத்துக்கு மேலே எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது. ஏன்னா குமுதத்தில் நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரும்போது அவர் வந்து பணத்துக்காக எதுவுமே சொல்லலைங்கிறது அவருடைய அந்த கொஷின் ஆன்சர்ஸ்லேயே நிறைய தெரியும். நிறைய பேர் அவருக்கு எழுதுவாங்க, நிறைய பேர் அவர்கிட்ட வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க, நிறைய பரிகாரங்கள் சொல்வார். ஆனால் எந்த பரிகாரமுமே அது வந்து ஒரு பெரிய செலவானதாகவே இருக்காது, கைக்குள்ளே அடங்குற மாதிரி இருக்கும், சின்ன சின்ன விஷயமா இருக்கும். அதை வந்து படிக்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய ஹோமம் பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணி லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த ரக்ஷையை கட்டிக்கிட்டால் தான் உனக்கு வந்து உதவி கிடைக்குமா? கிடையவே கிடையாது. ரொம்ப சின்னதாக ஒரு துளசி எடுத்து அந்த ஒரு பகவான் காலில் போட்டு நீங்கள் மனமுருகி அழுதாலே அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதை வந்து நான் நிறைய ஏஎம்ஆர் அவர்களுடைய அந்த அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லேருந்து நான் வந்து நிறைய கவனிச்சிருக்கேன். அதனால தான் எனக்கு ஜாதகத்துக்கு மேலே பெருசாக நம்பிக்கை இல்லைனாலும் அவரை பார்க்குறது எனக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது.
இப்படியாக என் navaratri எப்படி போச்சுன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அக்கா சீக்கிரம் பூர்ண குணமடையணும்னு நீங்களும் எனக்காக வேண்டிக்கங்க. நான் நீங்கள் எல்லாருமே சொல்வீங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு இப்படி ஒரு அக்கா கிடச்சது ரொம்ப சந்தோஷம். அவங்கள வந்து நீங்கள் நிறைய பார்த்துருக்கீங்க பர்த்டே ஃபோட்டோஸ்லலாம். ரொம்ப ரொம்ப சிக்காயிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க வலியில். சொன்னேன், கிருஷ்ணன்ட்டையும் கெஞ்சுறேன், கிருஷ்ணா அவங்கள சீக்கிரமாக அவங்கள குணமாக்குன்னு நான் டெய்லி வேண்டிகிட்டு இருக்கேன். எங்கள் அக்காக்காகவும் நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கிங்க. மறுபடியும் உங்கள் எல்லோரும் இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.